Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஏர்னிங் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க friends, வீடியோக்குள்ளே போகலாம். வெப்சைட் ஓப்பன் பண்ணோன்னா இதோட லாகின் பேஜ் இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நான் ஏர்ன் பண்ணியிருக்க அமௌண்ட்டை உங்களுக்கு லைவாக வித்ட்ரா பண்ணி காட்ட போகிறேன் friends. வாங்க friends, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ என்னோடய வாலெட்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுபத்தொம்போது ரூபா இருக்குது. இதில் உங்களுக்கு லைவாக மூவாயிரத்தி எழுபது ரூபா வித்ட்ரா பண்ணி காட்டுறேன் friends. இதில் நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா வித்தின் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். ஒரு ஆறு பர்சன்டேஜ் மட்டும் டேக்ஸ் பிடிப்பாங்க. இது ஒரு செம்மையான வெப்சைட் friends, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய பேங்க்கு கிரெடிட் ஆன மெசேஜை நான் இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னோடய ஹிஸ்ட்ரி. இது ஒரு செம்மையான வெப்சைட் friends, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த வெப்சைட் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்குது. அமௌண்ட்டெல்லாம் நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியான வெப்சைட்டு, நம்பி வாங்க. உங்களை மாதிரி தான் நானும் பல வீடியோவை யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணுவேன், எல்லாம் பொய்யா இருக்கும். அதுக்காண்டி தான் மக்களுக்கு நல்ல சர்வீஸ் பண்ணணுன்றக்காண்டி இந்த வெப்சைட்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன்.